கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று அதிகாலையிலேயே வீட்டினை சுத்தம் செய்து அரிசி மாவினால் கோலம் போட்டு மாவிலை தோரணங்கள் கட்டி பூஜை அறையை சுத்தம் செய்து பூக்களினால் அலங்கரித்து அரிசி மாவினால் குழந்தையின் கால் தடங்கள் வீட்டு வாசலிலிருந்து பூஜை அறை வரை பதிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் அந்த ஆலிலை கிருஷ்ணரையே நம் வீட்டிற்குள் அழைத்து வருவதாக நம்பிக்கை. வீட்டில் கிருஷ்ணர் சிலை அல்லது கிருஷ்ணர் படம் இருந்தால் அதனை சுத்தம் செய்து பூ வைத்து அலங்கரித்து பூஜைக்கு நைவேத்தியமாக கண்ணனுக்கு பிடித்த வெண்ணெய், சர்க்கரை, அவல், முறுக்கு, சீடை, அதிரசம் போன்ற பலகாரங்களை செய்து படைக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தியை காலை நேரத்தில் வழிபடுவதை விட மாலை நேரம் சிறந்தது. ஏனென்றால் கிருஷ்ணர் நடுநிசியில், அதாவது நள்ளிரவில் பிறந்ததாக புராணங்கள் கூறுகிறது. அதனால்தான் கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று முழுவதும் விரதம் இருந்து மாலை வேளையில் பூஜையை தொடங்கி இரவு முழுவதும் பூஜை செய்து மறுநாள் காலையில் பூஜையை நிறைவு செய்து கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக படைத்தவற்றை முதலில் சாப்பிட்டு பூஜையை நிறைவு செய்வார்கள். அன்றைய தினம் சிறு பிள்ளைகளுக்கு கிருஷ்ண லீலைகளையும் அவர் செய்த குறும்புகளையும் கதையாக சொல்லலாம்.